அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. கிழக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். ஒம்பதாயிரரூவா வாடகை. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கபோர்டு கிடையாது, தனி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. இந்த வீடு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி முடிச்சுக்கலாம். அதுக்கு மொதல் மெம்பர்ஷிப் ஆகிருக்கணும். மெம்பர்ஷிப் ஆனவங்க வீட்டோட ஓனர் நம்பர் வரும், அவங்க டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். இந்த வீடு மட்டும் இல்லை, ஒரு பத்து பதினோரு வீடு இருக்குது மெம்பர்ஷிப் வீடியோவில். அந்த பத்து வீடுமே நீங்கள் ஃப்ரீயாகவே ஓனர் நம்பர் வரும், நீங்கள் அதிலே பார்த்து பேசிக்கலாம்.